இந்த நாங்கள் அனைத்து பல கழகத்திலும் பன்னிராயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள் இந்த போராட்டத்தின் மூலம் இலங்கையில் உள்ள அனைத்து பல்களையும் முடங்கியிருக்கின்றன அங்கு மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்கின்றது மாணவர்கள் கல்வி இல்லாத வீடு திரும்பி இருக்கின்றார்கள் கம்யூனிட்டியில் போடுறது நிதியமைச்சரோட கதைக்கிரம் திரைசேரியில் கதைக்கிரம் என்ற சொல் பதங்களை பாவிச்சு கொண்டு எமது போராட்டத்தை இழுத்தடிப்பு செய்து மானியான குழுவும் ஜனாதிபதி இங்கே அதாவது யாழ்ப்பாணம் வந்து ஒரு துறையை திறப்பதற்கு அவருக்கு அவகாசம் இருக்கும் போது நாட்டிலே இவ்வளவு ஒரு அதாவது உயர்கல்வியிலே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுதும் அதற்கு பாராமுகமாக இருப்பது நமக்கு மெனவெருத்ததை ஏற்படுத்தி எனது பெயர் தங்கராஜா யாழ்ப்பாண பல்கலை ஊழியர் சங்க தலைவர் நாங்கள் மே ர தேதி தொடக்கம் அனைத்து பல கழகங்களிலும் கல்விசார ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியான வேலைநிறுத்தத்தில் இந்த தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் இன்றைக்கு இருபத்தி ஒரு நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த போராட்டமானது இன்று நேற்று தொடங்கின போராட்டம் அல்ல பல வருட காலமாக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எமது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் உயர்கல்வி அமைச்சும் பலகல மானியான குழுவும் நிதியமைச்சரும் இதை இழுத்தடிப்பு செய்து கொண்டு பேச்சுவார்த்தை என்ற போர்வேல பல காலமாக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலையில தள்ளி தள்ளி போட்டு பொருளாதார சூழ்நிலையில தள்ளி தள்ளி போட்டு நாங்கள் இந்த நிலைக்கு நாங்கள் தொடர்ச்சியான வெளிநிறுத்தத்துக்கு இந்த மேசக்கண் இறங்கியிருக்கிறோம் இந்த வகையில நாங்கள் அனைத்து பல கழத்திலும் பன்னிராயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் களத்தில் குதித்திருக்கிறார்கள் அவர்களின் வாழ்வாதார பிரச்சனை இந்த போராட்டம் இதை எந்த வகையிலும் ஒவ்வொரு கம்யூனிட்டியில் போடுறது நிதியமைச்சரோட கதைக்கிரம் திரைசேரியில் கதைக்கிரம் என்ற சொல்பதங்களை கொண்டு எமது போராட்டத்தை இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கின்ற பல்கழக மானியான குழுவும் உயர்களை அமைச்சும் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில மருத்துவ ஒரு திறப்பு விழாவுக்கு சகலரையும் அழைத்துக்கொண்டு வருவதை வன்மையாக கண்டிக்கின்றோம் இந்த நிலையில் அனைத்து பல கழகங்களிலும் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டிருக்கின்றது பன்னிராயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாளர்கள சம்பளம் இல்லாத வாழ்வாதார பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது எந்த பேச்சுவார்த்தைகளிலும் எந்த தீர்வு தராத நிலையில் இவர்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த திறப்பு விழாவை செய்வதுன்றது எமக்கு ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறது ஏனென்றால் நாங்கள் இன்று போராடி கொண்டிருக்கின்றோம் இந்த மருத்துவ பீடத்தின் ஒரு அங்கத்தை ஒரு கிளிய திறந்து வைக்கிறதுக்கு கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங்காவும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார் ஆனால் அன்பாக வேண்டிக் கொள்கிறோம் நீங்கள் நிதியமைச்சர் என்ற நிலையிலும் உயர்கல்வி அமைச்சர் தவறுகளை சுட்டிக்காட்டி ஜனாதிபதி என்ற முறையில் எமது போராட்டத்தின் வலுவ ஏற்றுக்கொண்ட விடயங்களை நீங்கள் இன்று நிதி பிரச்சனை இருந்தால் கூட எமது ஜோயின் கமிட்டியோ அல்லது பெட்ரோஜனையோ கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் இதுக்கு ஒரு தீர்வு காண வேணும் இந்த நிலையில தான் நாங்கள் இந்த பணியை தொடர முடியும் ஆகவே ஜனாதிபதியை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் இந்த திறப்பு விழாவுக்கு முக்கியத்துவம் நீங்கள் ஏன் இந்த பன்னிராயிரம் ஊழியர்களின் இந்த சம்பள முரண்பாட்டையும் சம்பள அதிகரிப்பையும் நிராகரிக்கிறீர்கள் தயவு செய்து இந்த நிலைக்கு நீங்கள் போகாமல் கௌரவமாக எமது தொழிற்சங்க சம்மேளனத்தையும் கூட்டுக்குழுவையும் சந்தி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்து இந்த பேச்சுவார்த்தைக்கு முன் நின்று இந்த நமக்கு கிடைக்க வேண்டிய சலிகளையும் எங்களுக்கு வேண்டிய சம்பள உயர்வையும் நிலுவையையும் வழங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அனைத்து பல்கலைக்கழக சம்மேளனத்தின் இணைப்பு செயலாளர் மற்றும் அனைத்து பல்கலைக்கழக கூட்டுக்குழுவின் இணைப்பு செயலராகிய ஜசோதன் அனைத்து பல்கலைக்கழக கூட்டுக்குழு இலங்கையில் உள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களையும் இணைத்து இன்று தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தில் இறங்கியுள்ள இதே வேளையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியாகிய சில துறைகள் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி திறந்து வைப்பது எமதுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்நிலையில் இதற்கு எமது பிரச்சனைக்கு முகம் கொடுக்காத இந்த தீர்வு தராத உடல்கல்வி அமைச்சரும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரும் இதில் பங்கு பெற்றுவது நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம் அத்துடன் எமது போராட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் எமது சம்பள நிலுவை பிரச்சனை இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்தே முன்வைக்கப்பட்டது அதே நாங்கள் இன்று கோரி நிற்கின்றோம் இந்த பிரச்சனைக்கான தீர்வு சம்பள நிர்ணய ஆணைக்குழு மற்றும் திரை செயலிகளினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள் இது அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் தீர்வு கிட்டுவதாக கடந்த பதிமூன்றாம் தேதி எமக்கு உயிர கல்வி அமைச்சர் வாக்குறுதி தந்த போதிலும் அவை திருப்பவும் திரை அதாவது வந்து நிதியமைச்சரின் பரிந்துரைக்காக அனுப்பப்பட்டுள்ளது இங்கு எமக்கு திட்டத்தெளிவாக தெரிகிறது நாங்கள் ஆரம்பத்திலேந்து நிதியமைச்சர் என்ற வகையில் கௌரவ ஜனாதிபதியை நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் எங்களுக்கு சந்திப்பதற்கான அவகாசத்தை தரும் வண்ணம் அவர் அதற்கான அவகாசத்தை இன்று வரை கொடுக்காமல் இருப்பது எமக்கு மிக பரமறுத்தத்தை ஏற்படுத்துகின்றது இப்ப இந்த தற்சமயம் எமது கொடுப்பனவுகளை கொடுப்பதற்கு நிதிதான் ஒரு காரணமாக இருந்தால் அதை பேச்சுவார்த்தை மூலம் அதற்கான தீர்வை எட்ட முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது அதற்கான அவகாசத்தை இந்த வேளையில் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம் இந்த நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நிதியமைச்சர் அதற்கான அவகாசத்தை தராதது எமக்கு மிகவும் மனவருத்தத்தை ஏற்படுத்துகின்றது அப்படியான ஒரு ஜனாதிபதி இங்கே அதாவது யாழ்ப்பாணம் வந்து ஒரு துறையை திறப்ப இருப்பதற்கு அவருக்கு அவகாசம் இருக்கும்போது நாட்டிலே இவ்வளவு ஒரு அதாவது உயர்கல்வியிலே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுதும் அதற்கு பாராமுகமாக இருப்பது நமக்கு மனவருத்தது ஏற்படுத்தி இந்த இடத்திலே அந்த சந்திப்புக்கு ஏற்படுத்தி நிதிதான் இதற்கான பிரச்சனை என்று சொன்னால் அதற்கான பேச்சுவார்த்தை மூலம் இணக்கம் இட்டுவதற்கு நாங்கள் முனைப்பாக இருப்பதை இத்தருணத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றோம் சிவரூபன் இணைச் செயலாளர் ஜாப்பான ஊழியர் சங்கம் நமது தலைவர் மற்றும் இணைச் செயலாளர்கள் இணைப்புச் செயலாளர்கள் கூறியது போல கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியான விளையாட்டு தொடரில் ஈடுபட்டு வருகின்றோம் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரசல திட்டத்திலே ஏற்பட்ட சம்பள முரண்பாடு பதினஞ்சு வீதம் நமக்கு கிடைக்கவில்லை அப்பொழுது சமர்ப்பித்தவர் பிரதமராக இருந்த இன்றைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கி அவர்களே பதினாறாம் ஆண்டிலிருந்து நாங்கள் இதில் உள்ள குறைபாட்டை சுட்டிக்காட்டி எமது இந்த குறைபாட்டை தீர்க்குமாறு கோரிக்கை விடுகின்றோம் இடையில் ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக எமது போராட்டங்கள் கொஞ்சம் தாமதித்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் இருந்து நாங்கள் மீளவும் உத்வேகமாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பலகட்ட பேச்சுவார்த்தைகள் ஆர்ப்பாட்டங்கள் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் ஒரு நாள் இரண்டு நாள் பயிர் என பல தடவைகள் இதை தீர்ப்பதற்காக முயன்று வருகின்றோம் அதேவேளையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வாழ்க்கை செலவு அதிகரித்திருக்கின்றது எமக்கான பொருட்களின் விலைகள் அதிகரித்திருக்கின்றன இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் பொருளாதார முகங்கொடுக்கும் போது எமக்கான சம்பள அதிகரிப்பு எதுவுமே வழங்கப்படவில்லை அதற்கான தீர்வையும் கோரி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம் இந்த போராட்டத்தின் மூலம் இலங்கையில் உள்ள அனைத்து பிரல்களையும் முடங்கியிருக்கின்றன அங்கு கேட்கின்ற மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்கின்றது மாணவர்கள் கல்வி இல்லாத வீடு திரும்பி இருக்கின்றார்கள் எதிர்த்தால பன்னிரண்டாயிரம் வரையான ஊழியர்களுடைய குடும்பங்கள் நடுரோட்டிலே இருக்கின்றன சம்பளம் தீர்ப்பு கோரி இவை கவனிக்காது அதே பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற ஒரு துறை ஒரு பீடத்தின் ஒரு பகுதியை பிரமாண்டமாக திரபுலாவாக செய்ய முற்படுவது இந்த காலத்திலே செய்ய முடிப்படுவது என்பது எமது எமக்கு சவால் விடுவதை போன்றதாக இருக்கின்றது அல்லது எமது கோரிக்கையை உதாசீனம் செய்துவிட்டு உங்கள் கோரிக்கையில் நியாயம் இல்லை என்பது போல நடப்பது போல இருக்கின்றது எனவே இந்த செயலை நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் ரீதியிலும் இந்த நாட்டிலே உள்ள அரசு துறை பணியாளர்கள் என்ற ரீதியிலும் எமது அரசு தலைவராகிய ஜனாதிபதி அவர்கள் வந்து திறந்து வைப்பதை கண்டிக்கின்றோம் இதை மறுதளிக்கின்றோம் எனவே அதற்கு முன்னதாக எமக்கான சரியான தீர்வை எமது கோரிக்கைகள் பல தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன காலது காலம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து மாறிந்து மாறி வந்த அரசாங்கங்களும் அமைச்சர்களும் பிரதம மந்திரிகளும் கல்வி அமைச்சர்களும் அமைச்சர்களும் திரைசேரி சாந்தோரும் ஏற்றுக்கொண்டு காலது காலம் பல தலைவர்கள் எமது கோரிக்கையுள்ள உள்ள நியாயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் எமக்கான நிதி ஒதுக்கீட்டிலே தான் தாமதங்கள் ஏற்படுகின்றன எமக்கு மட்டும்தான் அனைவருக்கும் நிதி பிரச்சினை உள்ளது என்று அளிக்கப்படுகின்றார் ஆனால் இங்கே பலதரப்பட்டவருக்கான சம்பள அதிகரிப்புகள் எவ்வித நிதி சார் ஆலோசனையும் இல்லாமல் அதிகரிக்கப்படுகின்றன உதாரணத்துக்கு எமது பல்கலைக்கழகம் சார்ந்த கல்விசார் உத்தியோகத்திற்கு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பெருமளவான கிட்டத்தட்ட லட்சங்களை அண்மித்த தொகையில் நிதி சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது அதேபோல மத்திய வங்கியை ஊழியர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது அதே போல வைத்தியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருந்தது இவ்வாறான தரப்புகளுக்கு அதிகரிக்கும் போது கோரிக்கையை விடுக்க முடியாது ஒருவருக்கும் அதிகரிக்க முடியவில்லை பரவாயில்லை நாங்களும் ஓகே நாடு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றது நாம கொஞ்சம் பொறுத்து போவோம் என்று இருக்கலாம் ஆனால் ஒரு சில தரப்புகளுக்கு அதிகரித்து விட்டு எமது நியாயமான கோரிக்கை பதினாறாம் ஆண்டிலிருந்து முன்வைக்கப்படுகின்ற நியாயமான கோரிக்கையை கவனித்து எடுக்காமல் விடுவது என்பது எமக்கு செய்கின்ற ஒரு துரோகமாகும் நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் இந்த அரசாங்கத்தின் திறமைக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கு முளைத்துக் கொண்டிருக்கின்றோம் அதன் மூலம்தான் இந்த மாணவர்கள் எனவே எமது கோரிக்கையை சாதகமாக பரிசீலித்து மிக விரைவிலே தீர்வுக்கு கொண்ட வேண்டும் என்பதை விரும்புகின்றோம் என்ன பொறுத்தவரையில் இந்த செய்தியை யாரும் கொண்டு செல்வீர்கள் இருந்தால் ஞாயிறபதி முன்னம் இதற்கான தீர்வை அறிவித்துவிட்டு இதற்கான தீர்வு எப்போது கிடைக்கும் என்ன மாதிரியான தீர்வு கிடைக்கும் என்பதை அறிவித்துவிட்டு இங்கே வருவதுதான் உகந்தது இல்லாவிட்டால் வேறு ஒரு எம் ஒரு வேறொரு மாற்ற மனப்பான்மையுடன் அணுகுண்டார் என்பதையே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது நாங்கள் போராட விரும்பவில்லை எதிர்ப்பு எதிர்ப்பு காட்ட விரும்பவில்லை கண்டனம் தெரிவிக்க விரும்பவில்லை எமது வாழ்வாதாரம் செய்யா இருந்தால் எமது கோரிக்கைகள் நியாயமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு பதிலளிக்காவிட்டால் நாங்கள் போராடுவதை தவிர வேறு வழியில்லை என்பதையும் இச்சந்திரே குறிச்சொல்ல விரும்புகின்றோம் நன்றி